வணக்கம் மக்களே, பாருங்கள், சங்கு புஷ்பத்தில் நிறைய பூ பூத்துருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? ஒன்று, ரெண்டு, இன்னும் ஒன்று மூணு, இன்னும் ஒன்று நாலு, இங்கே ரெண்டு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10, 11. இது ஒரு வெள்ளை சங்கு புஷ்பம். மெக்சிகோ பாருங்கள், மஞ்சள் கலரில் குழல் பூ இங்கே நிறைய பூத்துருக்கு பாருங்க. இது சைனீஸ் வெல்வெட்டு. இன்னைக்கு செம்பருத்தியில் ஒரு பூ பூத்துருக்கு. நாளைக்கு நாலு பூ விரியும். ரெண்டு, இங்கே ஒன்று மூணு, இது ஒன்று நாலு, நாலு பூ விரியும். இங்கே பாருங்கள், டேபிள் ரோஸில் வாடாமல்லி கலர், இந்த கலர், இங்கே வெள்ளை, இது அடு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? கொத்தாட்டு, ஒரு கொத்தாட்டு பூத்துருக்கு பார்த்தீங்களா? இது மஞ்சள் கலர் டேபிள் ரோஸு. இதில் வந்து மூணு கலர், வெள்ளை மஞ்சள் கலர் கலந்தது. இது மெக்சிகோன் பாருங்க. மல்லிகையில் எவ்வளவு மொட்டு வச்சுருக்கு பார்த்தீங்களா? திருப்பியும் தெரியுதுங்களா? இவ்வளவு மொட்டு வச்சுருக்கு பார்த்தீங்களா? இது வாடாமல்லி. அங்கே ஒரு கூட்டம் வாடாமல்லி, அங்கே ஒரு கூட்டம் மஞ்சள் பூ. தெட்டி நிறைய மொட்டுக்கள், துரு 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 துருன்னு எவ்வளோ மொட்டுக்கள் பார்த்தீங்களா? இது பால்சம், ரெண்டு கலரு பாருங்க. சுகருக்குள்ள பூ, இது ஒரு கலர். நேற்றைக்கு பூத்த பூ. மயில் மாணிக்கத்தில் நிறைய பூக்கள் இதெல்லாம் மயில் மாணிக்கத்தில். மஞ்சள் பூ பற்றியலா? நிறைய மஞ்சள் பூ நிற்கா. மஞ்சள் பூ. இங்கே ஒரு கூட்டம் வாடாமல்லி பற்றியலா? வழுதனையில் எவ்வளவு பூ பற்றியலா? இது ஒரு கூட்டம் வாடாமல்லி, இது ஒரு கூட்டம் வாடாமல்லி. இது மஞ்சள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாடி பூரா வாடாமல்லியும் மஞ்சள் கலர் பூவும் தான் நிற்கி. வணக்கம்.